தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோயில்களில் கும்பாபிஷேக விழா, திருக்கல்யாண வைபோகம் உள்ளிட்டவை வெகு விமர்சையாக நடைபெற்றன. காஞ்சிபுரம் அடுத்த கீழ்கத்தி திருப்பூர் கிராமத்தில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் பக்தியுடன் பங்கேற்று இறைவன் அருளை பெற்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பருதிக்குன்றம் கிராமத்தில் கிராம தேவதை ஸ்ரீ பாளையத்தம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் அலங்காரம் தீபாராதனையும் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் வடலூர் அண்ணா நகரில் உள்ள ஸ்ரீதேவி நாககன்னியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கலசங்கள் கோயில் வளாகத்தில் கொண்டுவரப்பட்டு அம்மனுக்கு புனித நீரினால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மன் அருளை பெற்றனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அருகே மாகரல் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் சிவாச்சாரியார்கள் தலைமையில் இசை வாத்தியங்கள் முழங்க யாகசாலையில் இருந்து புறப்பட்ட கலசம் கோவிலை சுற்றி வந்து விமான கோபுரத்தில் கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி ஜெய தேவி துர்கா தேவி ஜெய தேவி ஜெய சாஹ.
கடலூர் மாவட்டம் வடலூர் ஆபத்தானபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோயில் வளாகத்தை சுற்றி கொண்டுவரப்பட்ட புனித நீர் கோபுர கலசங்களின் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கேட்டுக்கொள்கின்றோம். யாகசாலையில பிரஸ்புர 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 கோர கோரதரா தருரூப தருரூ எம்மை பூர்ணாவதி அஸ்யாமேவ பிரதிஷ்டதே. ஓம் ஓம் சக்தி பராசக்தி.
நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் பருவத்தில் மழை பெய்யவும் ஸ்ரீ ராதா கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பெண்கள் கல்யாண சீர்வரிசைகளை ஊர்வலமாக எடுத்து வர மாங்கல்ய பூஜைக்கு பின் ஸ்ரீ ராதா கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் கரிசல்பட்டியில் உள்ள ஹஜ்ரத் பீர் சுல்தான் ஒலியுல்லா தர்காவில் அனைத்து சமுதாய மக்கள் பங்கேற்ற சமபந்தி கந்தூரி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் பிரியாணி, குஸ்கா உள்ளிட்ட உணவுகள் பரிமாறப்பட்டன.
اللهم اغفر ثواب ما قرأنا من كلامك العزيز هذه هدية نازلة رحمة نازلة تحفة.
தூத்துக்குடி லூர்தம்மாள்புரம் புனித லூர்து அன்னை ஆலய பெருவிழாவை ஒட்டி கூட்டு திருப்பலி வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறுவர் சிறுமியர்களுக்கு புது நன்மை விருந்து வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்னையை வழிபட்டனர்.
சேலத்தில் உள்ள கோட்டை அழகிரிநாதர் கோவிலில் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாண மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக உற்சவ மூர்த்தியான அழகிரிநாத பெருமாளுக்கும் ஆண்டாள் தாயாருக்கும் பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருக்கல்யாணமும் பட்டாச்சாரியார் நடனம் ஆடும் நலங்கு பூஜை மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் சூடி கொடுத்த சுடர் மாலையை ஸ்ரீ அழகிரிநாதருக்கு சாத்துப்படி நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
కంఠే భద్రామి శుభగే విశ్వజీవ శరదస్సదాం మాంగళ్యధానస్తముహ భక్తజీవన హేతునా కంఠే భద్రామి శుభగే భక్తజీవ శరదస్సదాం మాంగళ్య.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள பழமை வாய்ந்த வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலில் மாசிமக திருவிழாவை ஒட்டி கோவில் கதவு திறக்க அடைக்க தேவார பதிகங்களை பாடும் ஐதீக திருவிழா நடைபெற்றது. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளி வேத மந்திரங்கள் முழங்க திருக்கதவுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் உள்ள அங்காளம்மன் கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர்.
பரிபூரணமான அருளோடு இதோ இப்பொழுது பரிபூரணமான அருளோடு இதோ இப்பொழுது திருக்குற நன்னீராட்டு பெருஞ்சாந்தி திருவிழா.